முகில் வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பொருளறம் நிகழ்ச்சியில் முகில் வலைக்காட்சி நேயர்களாகிய உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். டான்ஸ்டியா, மடீட்சியா போன்ற பல்வேறு அமைப்புகளுடைய தலைவராக இருந்தவங்களும் தற்பொழுது லகு உத்யோக் பாரதியுடைய மாநில துணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய திரு ஞானசம்பந்தன் சார் அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இந்த பொருளறம் நிகழ்ச்சியில் பல்வேறு விஷயங்களை விவாதிக்க வராங்க. அவங்கள நம்மளுடைய முகில் வலைக்காட்சி சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீண்ட காலமாக நீங்கள் வந்து சிறு தொழில் வளர்ச்சிக்காக பல்வேறு அமைப்புகள்லேருந்து நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க. அது மாதிரி தனியாகவும் நீங்கள் வந்து ஆத்மா பிஸ்னஸ் கன்சல்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நிறுவனத்தின் சார்பாகவும் நிறைய தொழில் முனைவோர்களை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க.
ஆமாம், எஸ்.
உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நேரில் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
நான் வந்து ஒரு மருந்து உற்பத்தி நிறுவனத்தில் வந்து பணிபுரிஞ்சேன். ஒரு 12 ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகு வந்து தனியாக தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் 1985 வந்து தனியாக தொழில் ஆரம்பித்தேன். அந்த காலகட்டத்தில் தொழில் செய்வதில் வந்து பல்வேறு இடையூறுகள் இருந்தது. மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு தான் அந்த தொழிலில் வந்து நான் கால் ஊன்ற முடிஞ்சுது. அந்த மாதிரி நான் அந்த தொழிலை நிலைநிறுத்துவதற்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது வந்து எனக்கு யாரும் உறுதுணையாக இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய வழிகாட்டுதல், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு technology அதெல்லாம் அன்றைக்கி இல்லை. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட ரொம்ப அலைஞ்சு பல பேரையும் பார்த்து அவங்கள்ட்ட கேட்டு தான் தெரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த மாதிரி ஒரு நேரத்தில் எனக்கு வந்து ஒரு நல்ல ஆலோசனைகள் சொல்லக்கூடிய அல்லது எனக்கு வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக மடீட்சியா இருந்தது. அன்றைக்கு வந்து மடீட்சியா வந்து எனக்கு பல விதத்துலையும் எனக்கு உதவி செஞ்சாங்க. என்னுடைய தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து கொண்டு போகிறதுக்கு அன்றைக்கு இருந்த மடீட்சியா தலைவர்கள் வந்து உதவி செஞ்சாங்க. அதனால் மடீட்சியாவுடைய பணிகள்னால ஈர்க்கப்பட்டு ஒரு காலகட்டத்தில் நானும் வந்து மடீட்சியாவில் இணைந்து அவங்க அந்த நான் பெற்ற அந்த அதே மாதிரியான சேவைகளை மற்ற புதிய தொழில் முனைவோர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால என்னையும் நான் மடீட்சியாவில் இணைச்சிக்கிட்டேன். அந்த மடீட்சியாவில் நம்முடைய பங்களிப்பு இருந்தது. அதனால் நானும் பயனடைஞ்சேன். அதன் மூலம் பல புதிய தொழில் முனைவோர்களுக்கு வந்து நம்மளால் ஆலோசனை கொடுக்கறதுக்கும் அவங்கள வந்து கைதூக்கி விடுறதுக்கும் நமக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அந்த ஒரு காலகட்டத்தில் நாம் மட்டும் தொழில் பண்ணால் பத்தாது, நாம் மட்டும் வந்து ஒரு பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிறத விட நம்ம ஒட்டுமொத்த ஒரு பகுதி, இந்த பகுதி முன்னேறினா தான் வந்து ஒரு சுபிட்சம், ஒரு செழிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருந்தது. ஆகையினால இந்த மதுரை டவுன் சவுத் மதுரை மாவட்டத்திலிருந்து பின்னால் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மாவட்டங்கள் வந்து தொழிலில் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக பல முன்னெடுப்புகளை எடுத்து அதற்காக வேலை செஞ்சிட்ருக்கிறேன்.
அரசாங்கமும் இதுக்கு வந்து இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கான ஒரு அந்த ப்ரொமோஷன், ஒரு இமேஜை வந்து ப்ரொமோட் பண்ணுறது
அரசாங்கத்தில் நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ பழைய அரசாங்கத்திலையும் பேசியிருக்கோம், இப்போ புதிய அரசாங்கத்திலையும் பேசியிருக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாரும் தொழிலதிபர்களை தெற்க போங்கன்னு தான் சொல்கிறோம், அவங்க போக மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணாங்க, இப்போ புதிய தொழில் கொள்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த அரசு வந்து தென் தமிழகத்தில் ஆரம்பிக்கிற தொழில்களுக்கு கூடுதலான மானியங்கள் சலுகைகள் கொடுத்தாங்க.
சலுகைகள், ஓ
அப்படி இருந்தும் வரமாட்டேங்கிறாங்க.
ஓ
இதில் அதுக்கு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, மதுரையிலே பிறந்து வளர்ந்து மதுரையிலேயே தொழில் செய்த தொழிலதிபர்கள் மதுரையை விட்டு வெளியே போகிறாங்க.
ஓ அவங்களோட எக்ஸ்பேன்ஷன் ப்ராஜெக்ட்டுக்கு
அவங்களுடைய வந்து விரிவாக்கத்துக்கோ அல்லது புதிய முயற்சிகளுக்கோ அவங்க மதுரையை விட்டு வெளியே போகிறாங்க.
வெளியில்
அப்போ வந்து புதுசாக வர்றவங்க வந்து அதை யோசிப்பாங்கல்ல, இவ்வளவு நாளாக இங்கேயே தொழில் செஞ்ச ஒருத்தர் மதுரையை விட்டு வெளியே போகிறாருன்னா நான் ஏன் அப்போ மதுரைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இது தாக்கம் வந்து இருக்குது.
கண்டிப்பாக. ஆ ஓ எண்ணங்கள். ஓ இது இந்த நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள்கிட்ட இதை பற்றி சிந்தனை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய கல்லூரிகளில் போய் உரை நிகழ்த்துறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அங்கே நீங்கள் பார்க்கும்போது அவங்க எப்படி இப்போ அவங்க எடுத்துக்கிறாங்க இதை?
இல்லை, இன்றைக்கி கல்லூரிகளை பொறுத்தவரையில் இந்த ஜியாகிரபிக்கல் டிவிஷன்ஸை வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து உலகமே ஒரு கிராமம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி கல்லூரிகளில் படிக்கிறவங்களாம் வந்து உடனே எனக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும், ஓவர்சீஸ் போகணும், ஆன்ஷோர் ஆன்சைட் இதில் வந்து கிடைக்கணும், வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறதுனால வெளி மாநிலங்களுக்கோ வெளி மாவட்டங்களையோ போகிறத வந்து அவங்க பெருசாக கருதலை. ஆனால் நாங்கள் வந்து அதை அவங்கள்ட்ட சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கல்லூரிக்கு போகிறோம், அந்த ஒரு கல்லூரியில் வந்து பிளேஸ்மெண்ட் ஆனவங்களுடைய பேர் எழுதி போர்டு போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுகுணா பவுல்ட்ரியில் இவ்வளோ பேர், வேறு கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள நிறுவனங்களில் ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் இத்தனை இத்தனை பேர் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு ஒரு இது வச்சுருந்தாங்க. அப்போ அந்த முதல்வர் பார்த்துட்டு, இதை பார்த்தீங்களா சார், எங்கள் பையங்க வந்து இவ்வளோ தூரம் பிளேஸ் ஆகியிருக்காங்க, நீங்கள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பாராட்டலையே, பேசாமல் வர்றீங்களே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நாங்கள் என்ன பதில் எதுன்னா, இதே மாதிரி கோயம்புத்தூரில் உள்ள ஒரு கல்லூரியில் மதுரை நிறுவனத்தில் இத்தனை பேர் பிளேஸ் ஆகியிருக்காங்கன்னு எழுதியிருந்தால் நான் சந்தோஷப்படலாம். நான் வந்து இங்கே உள்ளவங்க வந்து கோயம்புத்தூர்லேயும் நாமக்கல்லையும் ராசிபுரத்துலேயும் பிளேஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கல, அதனால தான் நான் பாராட்டலை அப்படின்னு சொல்கிறேன்.
ஓ ஓ மதுரையில் இருக்க ஒரு கல்லூரி முதல் வரைக்கும் அந்த எண்ணம் இல்லை,
இதுதான் அதில் உள்ள வித்தியாசம். அது வந்து நம்ம இடத்துல கொண்டு வரணும், நம்ம மக்கள் நம்ம இங்கே இருக்கணும் அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் இப்போ வந்து நெகட்டிவ் பாப்புலேஷன் க்ரோத் அப்படிங்கிறாங்க. நெகட்டிவ் பாப்புலேஷன் க்ரோத் எப்படி வரும்? ஏன்னா வந்து பேண்டமிக் டெத்து அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது.
இல்லை, மைக்ரேஷன் தான்.
அப்போ நெகட்டிவ்னா அப்போ மைக்ரேஷன். அப்போ ஏன் மைக்ரேட் ஆகுறாங்க?
தொழில் வாய்ப்புகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை, அதுக்காக வந்து மைக்ரேட் ஆகுறாங்க.
இல்லை, வாழ்வாதாரங்கள் அடிப்படையான விஷயங்கள் அவங்களுக்கு.
அடிப்படை இது இல்லாத ஒரு சூழ்நிலையில் மைக்ரேட் ஆகுறாங்க.
அப்போ இந்த சூழ்நிலையில் இப்போ நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்தில் வந்து அடிப்படையாக மக்கள்கிட்ட மாற்றம் தேவை அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார். தொடர்ந்து வந்து தென் மாவட்டங்கள் வந்து அரசுடைய திட்டங்களில் புறக்கணிக்கப்படுது. அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட், பொருளாதார ரீதியான வளர்ச்சியில். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா மதுரைக்கு வந்து நீண்ட காலத்துக்கு முன்னாலே வந்து சர்வதேச விமான நிலையம் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் ஆகியும் இன்றைக்கும் அந்த விமான நிலையத்தை வந்து முழுமையாக சர்வதேச விமான நிலையமாக எடுத்து செல்வதற்கு அரசாங்கங்கள் வந்து போதிய முன்னெடுப்பு காமிக்கலை. அப்போ இது போன்ற புறக்கணிப்புகள் மதுரை மற்றும் தென் மாவட்டங்களுக்கு அரசு திட்டங்கள்லையும் இருக்குது அப்படின்னு பரவலாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க நேற்று வந்து இப்போ ஏற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் நிறுவனங்கள் வந்து மதுரையை தவிர்க்கிறாங்க அப்படின்னு. ஆனால் மக்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அரசு வந்து முழுக்க முழுக்க, அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க இந்தியாவை பற்றி சொல்லும்போது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு. இப்போ வந்து மக்கள்கிட்ட தமிழ்நாட்டில் ஒரு பேச்சு என்னென்னா மேற்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிற மாதிரி பேச்சு வருது. அப்போ அரசு வந்து இதுக்கு வந்து உடனே என்ன நடவடிக்கை, இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படும் போது அரசு என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போது விமான நிலையம் வந்து மதுரைக்கு எப்போ வந்தது? சென்னைக்கு அடுத்து மதுரைக்கு தானே விமான நிலையம் வந்துச்சு.
ஆமாம்,
அரசு புறக்கணிக்கலையே. இப்போது நாங்கள் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு, ஒரு 9 ஆண்டுகளுக்கு முன்னால் முந்தைய காங்கிரஸ் அரசு வந்து மத்திய அரசாங்கத்தில் இருக்கும் பொழுது மடீட்சியா மூலமாக ஒரு தூதுக்குழு போயிருந்தோம். அப்போ உள்ள அந்த ஏவியேஷன் மினிஸ்டரை போய் பார்த்து இது பண்ணோம். அவர் ஓரளவு ஒரு கலோக்கியலாக தமிழ் பேசுவார். வாங்க, மீனாட்சிப்பட்டினத்துலேருந்து வர்றீங்க, என்ன வேணும்? இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆக்கணும். இதுக்கு எதுக்கு நீங்கள் அங்கேருந்து வர்றீங்க? மதுரையிலேருந்து நிறைய பேர் பிளேனில் பறந்து போனீங்கன்னா மதுரை ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்டர்நேஷ்னல் ஆயிரும். நீங்கள் மதுரையில் வந்து ஒரு பிளேனுக்கே ஆள் வர மாட்டேங்குதே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னாரு. இப்போ உள்ள சூழ்நிலை என்ன அப்படின்னு சொன்னால், மதுரைக்கு வந்து ஏர்போர்ட்டை கொடுத்துட்டாங்க, ஏர்போர்ட் இருந்துச்சு. ஆனால் அந்த ஏர்போர்ட்டை எவ்வளவு தூரம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து வந்து அரசு புறக்கணிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அரசு புறக்கணிக்கலை, உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய துறைமுகம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. தூத்துக்குடி துறைமுகம் ஒரு நல்ல ஒரு இதில் இருக்குது. இப்போ தூத்துக்குடியில் விமான நிலையம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல திட்டங்கள் வந்து அரசாங்கம் அறிவித்தாங்க. ஆனால் அந்த திட்டங்களை வரவிடாமல் செய்தது வந்து மதுரை டவுன் சவுத்தில் உள்ள தென் மாவட்ட மக்களுடைய மனநிலை. இப்போ இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா இதுலேயுமே வந்து அவங்க வந்து பொல்யூஷன் இதை கெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து சரியான புரிதல் கிடையாது. அதை எடுத்து காண்பிக்கக்கூடிய நல்ல விதத்தில் ஆலோசனை சொல்லக்கூடிய தலைவர்கள் கிடையாது, வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு இது ஆலோசகர்கள் கிடையாது. அங்கே தான் அதில் உள்ள பிரச்சனை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், கழிவு அப்படிங்கிறது இல்லாத ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் india உலகத்தில் காமிங்க பார்ப்போம். நம்ம உடலையே எடுத்துக்கிடுங்க, உடலில் கழிவு இல்லையா? ஒவ்வொரு நாளும் கழிவு சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறோம்? அந்த கழிவை சரியான முறையில் அகற்றுறோம். அதுதான் கழிவு அகற்றுதல் தான் முக்கியமே தவிர கழிவே இல்லாமல் இருக்கணும்னு சொல்ல முடியாது. அப்போது நீங்கள் வந்து எல்லா வசதிகளும் வேணும், மின்சாரம் வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த மின்சார உற்பத்தியில் ஒரு சில கழிவுகள் வரத்தான் செய்யும். இப்போ அதில் சாம்பல் வந்துச்சு, அந்த ஃப்ளை ஆஷை சரியான முறையில் பிரித்து இப்போ அந்த ஃப்ளை ஆஷை வந்து ஒரு பொருளாக, ஒரு செங்கலாக உற்பத்தி பண்ணிட்டோம். அந்த மாதிரி வந்து கழிவுகளை அகற்றுவதற்கும் அந்த கழிவுகளை சரியான முறையில் மறு உபயோகம் செய்வதற்குமான தொழில்நுட்பங்களை வளர்த்து கொண்டு வரணும். அதுக்கான ஒரு முயற்சிகளை தான் நம்ம பண்ணணுமே தவிர அதுக்காக அந்த தொழிலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட முடியாது. இப்போது நம்ம எல்லாருமே வந்து ஆடைகள் உடுத்தி இருக்கிறோம். அந்த ஆடைகள் வந்து வெண்மை நிறத்தில் வேணும்னா ப்ளீச்சிங் வேணும், கலர் பண்ணணும்னா வந்து சாயம் காய்ச்சணும். அது வந்து கழிவு வருது, திருப்பூரில் அதுக்கான பிரச்சனைகள் ஏற்பட்டது, அதெல்லாம் யாரும் மறுக்கலை. ஆனால் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த தொழில்நுட்பத்துக்கும் இன்றைக்கு இருக்க தொழில்நுட்பத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? தொழில்நுட்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ இன்றைக்கு வந்து அதற்கான ஒரு வழிமுறைகள் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி எந்த விதத்திலையும் மாசுபடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து இது கொடுத்துருக்குறாங்க, சர்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க.
அதாவது வளர்ச்சி திட்டங்கள் வந்து அரசு முன்னெடுக்கிறதுல தென் மாவட்டங்களில் வந்து நிறைய சில எதிர்ப்புகள். நான் நீங்கள் சொல்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, கூடன்குளம் போன்ற ப்ராஜெக்ட்ஸு, நியூட்ரினோ போன்ற ப்ராஜெக்ட்ஸில் ஏற்பட்ட எதிர்ப்புகள், இதெல்லாம் வந்து ஒரு பின்னடைவுக்கான காரணங்களாக இருக்கும் அப்படின்னு நீங்கள்
ஆமாம், நிச்சயமா. இல்லை, ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து மானாமதுரை சிப்காட் வந்து 1976லேயோ 77லேயோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிசி சிரியாக் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் கலெக்டராக இருந்தாங்க. அப்புறம் அவர் வந்து சிப்காட்டுக்கு போகும்பொழுது தான் அதை வந்து எல்லாம் பண்ணாங்க. அந்த தொழிற்பேட்டை ஆரம்பித்து இன்றைக்கி 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 50 ஆண்டு காலத்தில் அதனுடைய வளர்ச்சி ஒன்றுமே இல்லையே. இன்றைக்கும் அந்த இடத்துல வந்து யாரும் ஆள் அந்த இடத்த வாங்குறதுக்கு யாரும் இல்லை. வள்ளலார் சொன்ன மாதிரி கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. அதே மாதிரி சிவகங்கை எஸ்டேட்டில் பாருங்கள், நீங்கள் ராமநாதபுரம் போகிற வழியில் வந்து சிட்கோ எஸ்டேட் இருக்குது, உச்சிப்புள்ளியில் சிட்கோ எஸ்டேட் இருக்குது. இந்த சிட்கோ எஸ்டேட்டில் பூராமே வந்து இடங்கள் காலியாக இருக்குது. ஆனால் இப்போ மேற்கு மாவட்டங்களில் பாருங்கள், ஒரு சிட்கோ எஸ்டேட்டில் கூட ஒரு பிளாட்டு கூட காலி கிடையாது. அவ்வளோ பிளாட்டு வித்துருச்சு. இன்னும் தனியார் தொழிற்பேட்டையை ஆரம்பித்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மகிட்ட இருக்க தொழிற்பேட்டைக்கு இங்கே இது ஆள் வரல. அந்த இடத்துல வந்து என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நிறைய நேரத்தில் வந்து தொழிற்சாலைகள், சின்ன தொழிற்சாலைக்கு கூட அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ மானாமதுரை சிப்காட் வராமல் போனதற்கான காரணம் அங்கே வந்து ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் நடந்து போச்சு. காரணம் என்ன அப்படின்னா மக்களுடைய புரிதல் இல்லாதது தான். மக்கள் புரிதல் இல்லாமல் வந்து இப்போ பண்ணிட்டாங்க. இப்போ அண்மையில் ஒரு மாதத்திற்கு முன்னால் எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கார்கேட்டட் பாக்ஸ் யூனிட் வந்து போடுறாரு மதுரை மாவட்டத்துக்குள்ளே ஒரு சின்ன கிராமத்தில். அந்த தொழிலை ஆரம்பிக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் பிரச்சனை பண்ணி அதை நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இப்போ கார்கேட்டட் அட்டைப்பெட்டி தயார் பண்ணுறதுல என்ன பெரிய மாசு எங்கேருந்து வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி கொடுத்துட்டாங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி கொடுத்த பிறகும் மக்கள் வந்து நாங்கள் வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன செய்யுது?
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு அந்த ஒரு நிறுவனத்துக்கு யார் பாதுகாப்பு தருவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஓ. அரசு அப்போ நீங்கள் சொல்ல பார்க்கும்போது இதில் பிரச்சனை வந்து மக்களோட மனநிலையில் ஏற்பட வேண்டிய மாற்றங்கள்.
மக்களுடைய மனநிலை தான், மக்களுடைய மனநிலை, ஆட்டிடியூடினல் சேஞ்ச் அது
ஆமாம், சேஞ்ச். அதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து ஒரு குழுக்களாக ஏற்படுத்தி, இப்போ உங்களை போன்ற தொழில் ஆலோசகர்கள், அரசுடைய உயர் அதிகாரிகள் அவங்களாம் வந்து ஏற்படுத்தி நிறையா வந்து இப்போ எப்படி ஒரு மத நல்லிணக்கத்துக்காக அரசாங்கம் முயற்சி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை புரிதல். ஏன்னா நிறையா நீங்கள் சொல்கிற விஷயங்கள் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து அடிப்படையாக நீங்கள் சொல்கிற இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு இப்போ கூடங்குளம் எடுத்துட்டோன்னா இதோட கழிவுகள் நம்மளை வந்து தலைமுறைக்கும் பாதிக்கும், நியூட்ரினோவில் இவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படின்னு அவங்க வந்து நிறையா வந்து பயப்படுறாங்க. அப்படின்னா அந்த பயத்தை போக்க வேண்டிய ஒரு கடமை அரசுக்கும் உங்களை போன்ற தொழில் கூட்டமைப்புகளுக்கும் கண்டிப்பாக இருக்கும்ல சார். அது போன்ற முயற்சிகள்
நிச்சயமாக இருக்குது. அதில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து நிறைய முரண்பாடுகள் வந்துடுது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நெகிழி பொருள்கள் வந்து உபயோகப்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த நெகிழி பொருள்கள் உபயோகத்துக்கு தடை அப்படின்னு சொன்னால் மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டமும் மாநில அரசாங்கத்துடைய சட்டமும் ஒரே மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லாமல் போயிடும். ஆனால் மத்திய அரசாங்கத்துடைய சட்டம் வேறு மாதிரி இருக்குது, மாநில அரசாங்கத்துடைய சட்டம் வேறு மாதிரி இருக்குது. இப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த தேநீர் கொடுக்கறதுக்கான ஒரு கப் இருக்குது, அதை பேப்பர் கப் அப்படின்னு சொல்கிறோம். முன்னால் பிளாஸ்டிக் கப்பில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதை வந்து தடை செய்யாச்சு. இப்போ பேப்பர் கப்பு கொடுக்குறாங்க. பேப்பர் கப் அப்படிங்கிறதுல ஒரு 95% பேப்பர் இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு லேயர் லேமினேஷன் வந்து பாலித்தீன் வருது.
பாலித்தீன்.
அதனால அதை வந்து தடை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் அதை தடை செய்யலை.
ஓ.
இன்றைக்கும் ரயிலில் போனீங்கன்னா, வைகை எக்ஸ்பிரஸில் போனீங்கன்னா காஃபி கேட்டிங்கன்னா உங்களுக்கு பேப்பர் கப்பில் தான் காஃபி தர்றாங்க.
ஓ.
அந்த பேப்பர் கப்பை வந்து ரயில்வே இன்டென்ட் போட்டு டெண்டர் போட்டு ஆர்டர் போட்டு வாங்குது.
ஓ.
ஆனால் அந்த பேப்பர் கப்பை மதுரையில் தயார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அதை தடை செய்யுது.
ஓ.
இப்போ வந்து தொழில் முனைவோர் என்ன செய்வார்?
ஓ.
அவருக்கு ரயில்வேலேருந்து ஆர்டர் கிடச்சிருக்கு, ஆர்டரை சப்ளை பண்ணலைன்னா அங்கே பெனால்ட்டி கட்டணும். ஆனால் அதை தயார் பண்ணால் இங்கே அவர் ஜெயிலுக்கு போகணும்.
ஓ.
இது வந்து பிரச்சனை இருக்குது.
இந்த
இப்போ இந்த ஒரு முரண்பாடை ரெண்டு அரசாங்க அதிகாரிகளும் உட்காந்து பேசி தீர்த்துக்கலாமே. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் அரசியல் கலப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து நீங்கள் அந்த கட்சியா இந்த கட்சியா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இது
இது வந்து அரசியல்வாதிகளே வர வேண்டாம். ரெண்டு செக்ரட்டரியும் உட்காந்து உன்னுடைய சட்டம் இப்படி, என்னுடைய சட்டம் இப்படி, இதில் எதை சரி பண்ணுவோம் அப்படின்னு முடிஞ்சு போச்சே.
எது எது சரி, இதுக்கான தொழில்நுட்ப காரணங்களை வந்து சொல்லி இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது.
அவ்வளோதான். சொல்லி இது பண்ணிக்கலாம். அப்போ வந்து தொழிலதிபருக்கு வந்து அது ஈஸியாக போயிடும். அப்படி இல்லைன்னா தொழிலதிபருக்கு வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன், நான் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு இதில் வந்துடும்.
ஆ. ஓ.
இப்போ இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மத்திய அரசாங்கம் 120 மைக்ரானுக்கு மேலே உள்ள கேரி பேக்ஸை வந்து அலோவ் பண்ணுது. ஆனால் தமிழக அரசு கேரி பேக் முழுவதுமாக தடை செய்யப்பட்டதுங்கிறது.
ஓ.
இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, முழுவதுமாக தடை செஞ்சிட்டோம்னா சட்டம் போட்டீங்க, ஆனால் அந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியுதா?
ம்.
இன்றைக்கும் மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையும் கேரி பேக் கிடைக்குது. அப்போ அது என்ன, எதுக்காக அதுக்கு அந்த சட்டம் வந்து அதனுடைய நீர்த்து போக செய்கிறோமே.
ஓ.
அதுதான் அதில் உள்ள பிரச்சனைகள்.
இது போன்ற விஷயங்கள் நீங்கள் சொல்கிற பல விஷயங்கள் வந்து தொழில் வளர்ச்சிக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடிய ஒரு காரணங்களாக இருக்கலாம். கண்டிப்பாக இப்போ உங்களை மாதிரி தொழில் கூட்டமைப்புகள் இதை நீங்கள் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறீங்களா சார்? இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க.
நிச்சயமாக பண்ணிட்டு தான் இருக்கும். நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்கிறோம். அதுக்கான ஒரு சில இடங்கள்ல எங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்குது. இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னு, இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை பொறுத்தவரையில் அந்த கிரானைட் இதை வந்து பெரிய அளவில் இருந்தது.
ஆமாம்,
கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அந்நிய செலாவணி வந்தது.
அந்நிய செலவாணியே வந்துட்டு இருந்தது,
ஒரு 5000 பேருக்கு மேலே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
வேலை கொடுத்தது.
அவங்க எல்லாரும் பணி இழப்பு அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. நிறைய ரெப்ரசன்ட் பண்ணுறோம், ஆனால் அது வந்து பல காரணங்களுக்காக அதை வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சில ரெப்ரசன்டேஷனில் எங்களுக்கு வந்து வெற்றியும் கிடைச்சிருக்கு.
கிரானைட் தொழிற்சாலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தை தவிர அனைத்து மாவட்டத்திலையும் நடந்துட்டு தான் இருக்கு.